திண்டுக்கல் பழனி சாலை தனியார் மருத்துவமனையில் திடீர் தீ விபத்து. தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து தீயை அணைத்ததால் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடைபெறவில்லை. திண்டுக்கல் பழனி சாலை ஸ்ரீ சத்யசுபா மருத்துவமனை உள்ளது. இம்மருத்துவமனையின் மொட்டை மாடியில் மருத்துவமனையின் பெயர் பலகை மியான் போர்டு என்ற ஒளிவண்ணத்தில் இருந்தது. திடீரென அந்த விளம்பர பலகை தீப்பிடித்து எரிந்தது. இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மருத்துவமனை ஊழியர்கள் உடனடியாக திண்டுக்கல் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்க இரண்டு வாகனங்களில் வந்த தீயணைப்புத் துறையினர் மின்னல் வேகத்தில் தீ பரவாமல் தடுத்து அணைத்தனர். அதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
ஆ அண்ணா எப்படி?
ஃபயர் ஃபயர் ஒன்றும் இல்லை, மேலே இருக்க போர்டு ஃபயர் ஆயிடுச்சு.
இல்லை இல்லை.